வணக்கம் நேயர்களே, நாம டிசம்பர் மாதத்திற்குரிய ரிஷப ராசிக்குண்டான பலன்களை பார்க்க இருக்கிறோம். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் எல்லா இன்பங்களையும் முறையான வழியில் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகராஜன். ரிஷபராசி நேயர்களே, மாதத்தின் பிற்பகுதியில வந்து கடின உழைப்புக்கு வந்து தயாரா இருங்க. ஒருவேளை தள்ளி போட்டுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தேங்கி வச்சிருக்கிற அனைத்து வேலைகளையும் இந்த டிசம்பர், அதாவது வருட கடைசியில் இருபத்தொன்னு முப்பத்தோரு தேதிகளுக்குள்ள நீங்க முடிச்சு முடிக்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். அதனாலதான் மாதத்தின் பிற்பகுதியை நான் வந்து குறிப்பிட்டு காட்டுறேன். வாங்க ராசிக்குள்ள போவோம். டிசம்பர் ஆறிலிருந்து மாற்றம் உண்டு. டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்குமே கொஞ்சம் பேசுற பேச்சுல கொஞ்சம் பொறுமை தேவை. கோபங்கிறது ஒரு மனிதனுடைய இயலாமையோட வெளிப்பாடுன்னு சொல்றாங்க. அதனால பொறுமையை கடைபிடிப்போம். ஒரு சிலர் இந்த ஏழு தேதியிலிருந்து ஒன்பது தேதிக்குள்ள கடன் பெறும் சூழ்நிலைகள் உருவாகும். அது ஆஹ் அந்நிய நண்பர்களிடம் கைமாத்த வாங்குறது, ஜுவல்ஸை வச்சு வாங்குறது, ஆஹ் வீடு, இந்த மாதிரி ஏதோ ஒரு சூழல்ல வந்து கடன் பெறும் சூழ்நிலை உண்டு. லாபம் பத்து தேதியிலிருந்து இருபது தேதிக்குள்ள தொழிலாலும் தொழிலாளர்களாலும் லாபம் உண்டு. மாதத்தின் நடுப்பகுதி இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து முப்பது தேதிக்குள்ள குடும்பத்துல வந்து வாக்கு பலிதம் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தை தாமதமானாலும் காரிய பலிதம் உண்டு, வருங்கிற நம்பிக்கை ஏற்படும். பத்துல இருந்து இருபது தேதிக்குள்ள லாபம் என்றாலும் சுக்கிரன் காரகம் சம்பந்தமான என்னென்ன காரகம் சுக்கிரன், ஆடை வடிவமைப்பு, வாகனங்கள், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல்ஸ், ஜுவல்ஸ், கட்டிய வீடுகள், இது போன்ற சுக்கிரனின் காரகம் சம் செல்போன், லேப்டாப், மீடியா, ஒளிரக்கூடிய எல்லா பொருள்களையும் சுக்கிரன் காரகம் சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்கள்னாலையும் ஒரு சிலருக்கு டெய்லரிங் ஃபீல்டு அப்படி கூட டெய்லரிங் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபீல்டு, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு பழைய விஷயத்துக்கு ஒரு பிரச்சனை வரும். ஆல்ரெடி முன்னாடி அது நடந்திருக்கும், நீங்களே மறந்து உங்களுடைய வேலைகளை ஓடிட்டு இருப்பீங்க. அந்த சமயத்துல பத்துல இருந்து இருபது தேதிக்குள்ள அது வந்து நடைமுறைக்கு வரும். டிசம்பர் எட்டு தேதிக்கு மேல தொழில்ல திடீர் விரயமும் இருக்கும், அதே நேரத்துல திடீர் லாபமும் இருக்கும். இந்த செவ்வாய் காரகத்துவம் உண்டான தொழில்களான மரம் சம்பந்தமான அனைத்து தொழில்களும், பூமியில இருந்து கிடைக்கக்கூடிய மணல், தாது, டைல்ஸு, கல் எல்லாம் இது சம்பந்தமான அனைத்து பொருள்களும், நிலம் சம்பந்தமான ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்களும், இயந்திரம் சம்பந்தமான விஷயங்களும், விளையாட்டுத்துறை சம்பந்தமான விஷயங்களும், போர்க்கலை அல்லது காவலர்கள், இந்த மாதிரி செவ்வாய் சம்பந்தமான அனைத்து அல்லது சரக்குந்துகள், வாகனங்கள், இந்த மாதிரி சரக்குந்துகள், ஆட்டோ, ஜேசிபி, பொக்லின், இந்த மாதிரி இது சம்பந்தப்பட்ட டிராக்டர், இது சம்பந்தப்பட்ட அனைத்து வாங்கல் சார்ந்த தொழில்கள் செய்பவர்கள் திடீர் லாபம் உண்டு. டிசம்பர் பதினாறு வரை அரசு வழி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வேணும். இல்லைன்னா சங்கடம் வரும். யாருக்கு? இந்த கிருத்திகை ரிஷப ராசியில கிருத்திகை ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தந்தை இருந்தாலும் தந்தை வழியிலே வரும், தந்தை இல்லாதவங்களுக்கு அரசு வழி வரும், அல்லது பதவியில இருக்கவங்க மூலியமா ஏதோ ஒண்ணு வரும், சங்கடங்கள் உருவாகும், கவனம். இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்காரங்களுக்கு பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரை அரசு வழி, பதவியில் இருக்கவங்க வழி அல்லது தந்தை வழி சங்கடங்கள் உருவாகும், கவனம். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தாறாம் தேதியிலிருந்து முப்பது தேதிக்குள்ள நிலத்தாலோ அல்லது சகோதரர்களாலோ திடீர் விரயம் ஏற்பட வாய்ப்புண்டு, அல்லது அதனால் சில சங்கடங்களை சந்திப்பீர்கள் ரிஷபராசி நேயர்களே. நவம்பர் இருபத்தி நாலுல இருந்து அந்நியர்களுடைய தொடர்பு, அதாவது நீங்க பார்க்கிற தொழில்ல அந்நியர்களுடைய தொடர்பு வந்து அதிகமா இருக்கும். அவர்களால் சில கடின உழைப்பு உங்களுக்கு ஏற்படலாம். இதை செஞ்சே ஆகணும், அந்த கமிட்மெண்ட்டை நம்ம வந்து செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற சூழல்கள் உங்களுக்கு உங்களுடைய சமூக அந்தஸ்து கருதி நீங்க உள்ள இறங்கிட்டீங்க, அதனால நீங்க இதை செஞ்சாகணும், இல்லை நீங்க தான் அதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு உங்களை அப்படி ஒரு நூறு சதவீதம் எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்வீங்க. ஸோ அதனால லாபம் உண்டு, ஆதாயம் உண்டு. லாபம் உடனே வரலனாலும் ஆதாயம் உண்டு. கலைஞர்கள், தற்காப்பு கலைஞர்கள், காவலர்கள், விளையாட்டு வீரர்கள், களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடியவங்க எல்லாத்துக்குமே கடின உழைப்பு அதிகரிக்கும். ஆசிரியர்களுக்கும் கலைஞர்களுக்கும் பணிச்சுமை அதிகரிக்கும்.
மாதத்தினுடைய பிற்பகுதியில வந்து கடின உழைப்பை கடந்து செல்ல வேண்டிய சூழல் உருவாகும். கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்கள் டிசம்பர் பதினாறு தேதிக்குள் உங்களுடைய பிஹேவியர்னு சொல்லக்கூடிய நடத்தையில கவனம் தேவை. அல்லது சங்கடம் உருவாகி அல்லது அப்புறம் பிறர் தலையிட்டால் அது சரியாகும். ஔவையார் வந்து ஒரு பாடல் சொல்றாங்க. கற்பிளவை போல்வாரும் உளர், பொற்புளவை போல்வாரும் உளர், விற்பிடித்து நீர்க்கிளிய எய்த வடுப்போல் மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கல்லு அதாவது உடஞ்சா அதை வந்து ஒட்ட வைக்க முடியாது. இன்னைக்கு டெக்னாலஜி வந்திருக்கலாம். அன்னைக்கு கோயில் எல்லாம் சிற்பங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல் உடஞ்சா கையை மூக்கு இல்லாம அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில நட்பு உடஞ்சிருச்சுன்னா வந்து ஒட்ட வைக்க முடியாது. பொற்புலவை போல்வாரும் உளர். இப்போ ஒரு தங்கமோ இரும்போ இதெல்லாம் இருக்குன்னு வச்சுங்க, அதெல்லாம் உடஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணலாம், வெல்டிங் வச்சு ஒட்ட வைக்கலாம். ஸோ ஒரு தூதுவர் மாதிரி ஒருத்தர் போய் வெல்ட் அடிக்கிற மாதிரி அந்த தூதுவர் அழகா பேசி ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற ஒரு கான்ட்ரவர்சி, அந்த ஒரு கான்ஃபிளிக்டை உடைச்சு ரெண்டு பேர்த்தையும் இணைச்சிடலாம். இதைத்தான் அவையர் என்ன சொல்றாங்க, பொற்புலவை போல்வாரும் உளர் அப்படின்னு நட்புக்கு இரண்டாவது உதாரணம் கொடுக்குறாங்க. மூன்றாவது, வில்பிடித்து நீர்க்கிளிய எய்த வடுப்போல் மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். அதாவது ஒரு சான்றோருடைய கோபமானது ஒரு வில்லை பிடித்து அம்பு எய்யும் போது அந்த அம்பானது நீரை கிழித்து கொண்டு செல்வதற்கு எவ்வளவு நேரம் எடுக்குமோ, அந்த கிழித்து கொண்டு கொண்டு போற அந்த வடு எவ்வளவு நேரம் இருக்குமோ அந்த நேரம் மட்டும்தான் இருக்குமா சான்றோர்களுடைய கோபமானது. அது மாதிரி இருக்கணும். ஸோ அதனால உங்களுடைய நடத்தையில கவனம் வச்சுக்கோங்க. இந்த உதாரணத்தை ஒரு சீர்தூக்கி பாருங்க. எட்டு தேதியிலிருந்து இருபத்தஞ்சு தேதிக்குள்ள கணவன் வழி அல்லது மனைவி வழி, நிலம், சகோதரர் வழியில் கொஞ்சம் சிறு சங்கடங்களை சந்திக்க நேரிடும், கவனம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, பதினாறு தேதியிலிருந்து முப்பத்தோரு தேதிக்குள்ள பணிச்சுமை அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இதனால இந்த பணினால என்னன்னு கேட்டீங்கன்னா காய்ச்சலே வந்து போயிடும். அலுப்பு காய்ச்சல் அல்லது ரொம்ப நூத்தி அஞ்சு டிகிரி டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சில காய்ச்சல்லாம் வந்து போகும் பணிச்சுமையினால. அதனால கவனமா இருங்க, உடலை பா பார்த்து வச்சுக்கோங்க. தொழில திடீர் வரை ஏற்படும். அப்படி தொழில ஏற்படலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய வீடு இருந்துச்சுன்னா அதுல ரெனோவேஷன் சொல்லக்கூடிய மராமத்து செலவுகள், அல்லது பழைய வாகனங்கள் வச்சிருந்தீங்கன்னா அந்த வாகனங்கள் மூலியமான செலவுகள் வந்துகிட்டே இருக்கும், வந்து போகும். அது திடீர்னு வரும். நேற்று வரைக்கும் நல்லா தாங்க ஓடிட்டு இருந்துச்சு, காலையில் நல்லா தாங்க ஓடிக்கிட்டு இருந்துச்சு, நின்றுச்சுங்க அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டியது வரும், கவனம்.
இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த ரிஷபராசி நேயர்கள் குடும்பத்தில் சகோதரர்கள் அல்லது உங்களாலே விரயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எதுல? நிலத்தாலா இல்லைன்னா தொழில ஏற்படலாம். மொத்தத்தில் லாபம், விரயம், சிறு சங்கடம், தொழிலில் பணிச்சுமை இதெல்லாம் ஏற்படும். குறிப்பா இருபத்தோரு தேதியிலிருந்து முப்பத்தோரு தேதிக்குள்ள டிசம்பர்ல, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் வருட கடைசி பத்து நாட்கள் அதிக பணிச்சுமையை சந்திக்க வேண்டிய வரும் ரிஷபராசி நேயர்களே. நன்றி.